Friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தோம்னா, எங்கு சர்வதேச மனித உரிமைகள் மாநாடு நடைபெற்றது? எங்கு சர்வதேச மனித உரிமைகள் மாநாடு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் சென்ட்ரல் சட்ட கல்லூரியில் தான் வந்து நடைபெற்றிருக்கு சர்வதேச மனித உரிமைகள் மாநாடு. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா எஸ் மணிக்குமார். தற்போதைய தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா எஸ் மணிக்குமார். அடுத்து பார்த்தோம்னா அமெரிக்க வரி விதிப்பு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்தியாவுக்கு வந்து 25% வந்து வரி விதிப்பு விதிச்சிருக்காங்க. அது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வரதா இருந்தது. இப்போ அது வந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ இந்த அமெரிக்க வரி விதிப்பில் அதிகபட்சமாக யாருக்கு வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிரியாவுக்கு வந்து 41% அதிகபட்ச வரியையும், குறைந்தபட்சமாக பிரேசில், பிரிட்டன் ஆகிய நாடுகளுக்கு 10% வரியையும் அமெரிக்கா வந்து வரி விதிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து 25% வந்து வரி விதிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இன்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து தொடக்கம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை 9 மணி முதல் 4 மணி வரை இம்முகாம்கள் வந்து நடைபெறும். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இதில் வந்து முழு உடல் பரிசோதனையும் பரிசோதித்து அதற்கான வந்து ரிப்போர்ட்லாம் வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொடுத்து நமக்கான மருத்துவ சேவைகள்லாம் வழங்கப்படும். அதற்கான முகாம் தான் வந்து பார்த்தோம்னா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். அடுத்து பார்த்தோம்னா அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையில் சாதனை படைத்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையில் வந்து அதிகமான மாணவர்கள் சேர்த்திருக்காங்க அப்படின்றதுக்காக சாதனை படைத்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா தென்காசியில் வந்து அதிக மாணவர் சேர்க்கை வந்து நடைபெற்றிருக்கு. எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 8471 மாணவர்கள் அப்படின்ற விகிதத்தில் வந்து அதிகமாக சேர்த்திருக்காங்க. தென்காசி மாவட்டம் வந்து முதலிடத்துலையும், நீலகிரியில் வந்து பார்த்தோம்னா குறைந்த மாணவர்கள் சேர்க்கை. இது வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கணக்கு எடுப்புப்படி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து குழந்தைங்களை எதில் வந்து அதிகமாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தென்காசி மாவட்டத்தில். குறைந்தபட்சமாக பார்த்தோம்னா நீலகிரி மாவட்டத்தும் கடைசி இடத்துல இருக்குது. 1022 மாணவர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா பண்டித மதன் மோகன் மாளவியா புற்றுநோய் மையம் எங்கு திறக்கப்பட உள்ளது? வாரணாசியில் திறக்கப்பட உள்ளது. பண்டித மதன் மோகன் மாளவியா புற்றுநோய் மையம் எங்கு திறக்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா வாரணாசி. அடுத்து பார்த்தோம்னா 71வது தேசிய திரைப்பட விருதுகள் 2023ஆம் ஆண்டு வெளியான திரைப்படங்களில் வந்து பார்த்தோம்னா பார்க்கிங் திரைப்படம் வந்து 3 விருதுகளை வந்து பெற்றுள்ளது. ஷாருக் கான் வந்து சிறந்த நடிகருக்கான விருதையும், ஜிவி பிரகாஷ் வந்து பார்த்தோம்னா சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது வாத்தி திரைப்படத்திற்காகவும், MS Bhaskar வந்து சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதுகளையும் வந்து பெற்றிருக்காங்க. இந்த தேர்வுக்கான போட்டியில் பார்த்தோம்னா மொத்தம் 332 படங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து தமிழ்ல இருந்து பார்த்தோம்னா பார்க்கிங் மூவி வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா 71வது தேசிய விருதுகளில் வந்து பார்த்தோம்னா மற்ற எந்தெந்த லாங்குவேஜில் என்னென்ன மூவி வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தைபேயி அப்படின்ற லாங்குவேஜில் வந்து பைடங் ஸ்டெப் ஆஃப் ஹோப் அப்படின்ற மூவியும், தெலுங்கு படத்தில் வந்து பார்த்தோம்னா பகவத் கேசரி அப்படின்ற படமும், தமிழில் வந்து பார்க்கிங், பஞ்சாபியில் வந்து கால் ஆஃப் எக்ஸைட்மெண்ட், ஒடிசாவில் பார்த்தோம்னா புஷ்கரா, மராத்தியில் பார்த்தோம்னா ஷியாமச்சி ஆய், மலையாளத்தில் வந்து உள்ளொழுக்கு, கன்னடம் அப்படின்ற லாங்குவேஜில் வந்து கண்டிலு தி ரே ஆஃப் ஹோப் அப்படின்ற மூவியும் வந்து இதில் வந்து விருதுகள் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 332 திரைப்படங்கள் வந்து போட்டியிட்டு இருக்காங்க. அதில் சிறந்த திரைப்படத்துக்கான தேசிய விருதுகள் பெற்றது வந்து இந்தந்த லாங்குவேஜஸில் இதெல்லாம் வந்து பெற்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.